இன்றைய அனுதின தியானம். அதனாலே நாம் தைரியம் கொண்டு, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. எபிரேயர் பதிமூன்று ஆறு. பல நேரங்களில் தேவன் நம்முடைய சகாயர் என்பதை மறந்து விடுகிறோம். தேவன் நமக்கு துணை நிற்பவர் என்பதை விசுவாசிக்காமல் பயப்படுகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட அச்சுறுத்தல்கள், போராட்டங்கள், துன்பங்கள் வந்தாலும் நாம் தனியாக இல்லை, தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவைகளை என்னால் தாங்க முடியாது, ஏதாவது ஆபத்து நடந்து விடுமோ என்று பயப்படக்கூடாது. தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற விசுவாசம் இருந்தால் நாம் பயப்பட மாட்டோம். நம்மோடு கூட இருக்கும் அவருடைய பிரசன்னம் நமது பயத்தை விட வலிமையானது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை அடைந்த சில நாட்களில் பார்வோனின் சேனைகள் அவர்களை பின்தொடர்ந்து வந்தது. செங்கடல் அவர்களுக்கு எதிராக இருந்தது. அவர்கள் எப்பக்கமும் நெருக்கப்பட்டு இனி போவதற்கு வழியேதும் இல்லை, உதவி செய்ய ஒருவராலும் முடியாது என்ற நிலையில் அவர்கள் காணப்பட்டார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தர் தங்களோடு இருப்பதையும் தேவன் மேகஸ்தம்பமாகவும் அக்கினி ஸ்தம்பமாகவும் தங்களோடு வருவதை மறந்தார்கள். அவர்கள் இரவும் பகலும் வழிநடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சங்காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். யாத்ராகமம் பதிமூன்று இருபத்தி ஒன்று. பார்வோனின் இராணுவத்தைக் கண்டு மிகவும் பயந்தார்கள். பார்வோன் சமீபித்து வருகிற போது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதைக் கண்டு மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அன்றியும் அவர்கள் மோசேயை நோக்கி, எகிப்திலே பிரேத குழிகள் இல்லை என்றா வனாந்தரத்திலே சாகும்படிக்கு எங்களை கொண்டு வந்தீர்? நீர் எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதினால் எங்களுக்கு இப்படி செய்தது என்ன? நாங்கள் எகிப்திலே இருக்கும்போது நாங்கள் எகிப்தியருக்கு வேலை செய்ய எங்களை சும்மா விட்டுவிடும் என்று சொன்னோம் அல்லவா? நாங்கள் வனாந்தரத்திலே சாகிறதை பார்க்கிலும் எகிப்தியருக்கு வேலை செய்கிறது எங்களுக்கு நலமாயிருக்குமே என்றார்கள். யாத்திராகமம் பதினான்கு பத்து பதினொன்று பன்னிரண்டு. தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு துணை நின்று சிவந்த சமுத்திரத்தின் நடுவில் வெட்டாந்தரையிலே அவர்களை வழிநடத்தினார். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கும் போராட்டங்கள் தற்காலிகமானவைகள். அவருடைய உதவி நித்தியமானது. தேவன் உங்களுக்கு சகாயர். நீங்கள் எதற்கும் பயப்படாதீர்கள். அதை பார்த்திருக்கிறீரே, உபத்திரவத்தையும் குரோதத்தையும் கவனித்திருக்கிறீரே. நீர் பதிலளிப்பீர். ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே. சங்கீதம் பத்து பதினான்கு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.